புலி நம் தேசிய விலங்குன்னு நமக்கு தெரியும். ஆனா இந்தியாவில் 53 புலிகள் காப்பகங்கள் இருக்குன்னு தெரியுமா? தமிழகத்துல களக்காடு முண்டந்துறையிலிருந்து உத்தராகண்ட்ல ராஜாஜி புலிகள் காப்பகம் வர நம்ம நாட்டுல இருக்கிற 28 மாநிலங்கள்ல 53 புலிகள் காப்பகங்கள் அமைஞ்சிருக்கு. நம்ம அடர்ந்த காட்டு பகுதிகளில் 3ல ஒரு பங்கை புலிகள் காப்பகங்களுக்கு நாம ஒதுக்கியிருக்கோம். பரவாயில்லையே. ஆனா புலிகள் காப்பகங்கள் ஏன்? பார்க்கலாம் வாங்க. எல்லா விலங்குகளும் நமக்கு முக்கியம்தான். ஆனா சில உயிரினங்கள் சூழல் பாதுகாப்புல காட்டி விலங்குகள் அல்லது இண்டிகேட்டர் ஸ்பீஷீஸ் என்ற வகையில முக்கியம். நம் உடல்நலம் பத்தி தெரிஞ்சுக்க ரத்த அழுத்தம், சர்க்கரை அளவு, இதய துடிப்பு மாதிரியான குறியீடுகள் எப்படி உதவுதோ அப்படி இந்த விலங்குகள் சூழல்ல தோன்றியோ மறைஞ்சோ இல்ல கூடியோ குறைஞ்சோ நமக்கு சூழலோட நலத்தை அல்லது சீர்கேட்டை உணர்த்துது. புலி ஒரு இண்டிகேட்டர் ஸ்பீஷீஸ். ஒரு காடு தரமா இருந்தா தான் அங்க புலிகள் வாழ முடியும். புலியோட தேவைகள் என்னன்னு பார்க்கலாமா? ஒரு வேளையில கிட்டத்தட்ட 20 கிலோ வரைக்கும் ஒரு புலி சாப்பிடும். அதுக்கு வாரத்துக்கு புள்ளிமான அளவுல ஒரு விலங்கு வேணும். வருஷத்துக்கு ஏறக்குறைய 50 தேவை. மான் மாதிரியான விலங்குகளுக்கு படர்ந்த மேய்ச்சல் நிலம், நிழல் தரும் மரங்கள், புல், செடி வகைகள், நீர் ஆதாரங்கள் எல்லாமே வேணும். சின்ன தாவர உண்ணிகள் மற்றும் எலி போன்ற விலங்குகளோட எண்ணிக்கையை சின்ன வேட்டையாடிகள் அல்லது பிரிடேட்டர்ஸ் கட்டுப்படுத்துது. தாவரங்களுக்கு விதை பரப்பிகள் தேவை. நம்ம நாட்டுல பாதிக்கும் மேல பறவைங்க மற்றும் விலங்குகள் தான் விதைகளை பரப்பி உதவுது. தாவரங்களுக்கு நுண்ணுயிரிகள் என்ற மைக்ரோ ஆர்கானிசம்ஸ் மற்றும் காளான்கள் பாஸ்பரஸ் மற்றும் நைட்ரஜனை எடுத்து கொடுத்து ஆபத்தான நோய்களிலிருந்து காத்து மக்கும் தாவரங்கள் மற்றும் விலங்குகளின் உடல்களிலிருந்து ஊட்டச்சத்தை விடுவிச்சு உதவுது. இறந்த விலங்குகளை உண்ணும் விலங்குகளோட பணி காட்டுக்கு மிக மிக அவசியம். அதுங்க இறந்ததை உண்டு சூழல் நலத்தை காக்குது. பூச்சிகள் சூழல்ல வாழ்வியலின் அடித்தளமா இருக்கு. ஊட்டச்சத்து சுழற்சி, மகரந்த சேர்க்கை, விதை பரப்புதல், மண்ணின் அமைப்பை சீராக வைத்தல், தாவரங்களை அழிக்கும் பூச்சிகளை கட்டுப்படுத்துதல் மற்றும் நிறைய உயிரிகளுக்கு உணவாக இருத்தல் போன்ற அளவிட முடியாத சேவையை செய்யுது. இதுல வாழற சின்ன நுண்ணுயிரிகள்லேருந்து பேருயிரிகள் வரைக்கும் எல்லாரும் அவங்கவுங்க வேலையை நேர்த்தியா செய்யறதுனால தான் சூழல் அமைப்பு சிறப்பா செயல்படுது. இந்த சமன்பாடு சீரா அமைஞ்சா மட்டும்தான் இங்க புலிகளால வாழ முடியும். இதனால தான் புலிகளை காட்டோட நலத்திற்கு காட்டி விலங்கு அல்லது இண்டிகேட்டர் ஸ்பீஷீஸ்னு சொல்றோம். உயர்நிலை வேட்டையாடிகளான புலிகள் காட்டுல மான்கள் போன்ற தாவர உண்ணிகளோட எண்ணிக்கையை கட்டுக்குள்ள வச்சு காட்டோட வளத்தை காப்பாத்துது. அதே போல சிறிய வேட்டையாடிகளோட எண்ணிக்கையை கட்டுப்படுத்தி தாவர உண்ணிகளோட எண்ணிக்கையையும் குறையாம பாத்துக்குது.
உலகத்துல மொத்தம் 6 புலி உள்ளினங்கள் இருக்கு. இந்தியாவை தவிர Bangladesh, Vietnam, Cambodia, Bhutan, Thailand, Indonesia, Laos, China, Malaysia, Russia, Nepal மற்றும் மயான்மார் ஆகிய நாடுகளில் புலிகள் வாழுது. அருகி வர்ற இந்த விலங்கினம் சில நாடுகளில் கிட்டத்தட்ட அழிஞ்சே போற நிலைமையில இருக்கு. புலி ஒரு ஆதார உயிரினமும் கூட, அம்ப்ரெல்லா ஸ்பீஷீஸ். அதனால புலிகளை காக்கும்போது சூழலை காப்பாத்துறதும் அதுல சேரும். உலகில் வாழும் புலிகள்ல கிட்டத்தட்ட 70% இந்தியாவில் தான் இருக்கு. அதனால புலிகளை காக்கிறது நமக்கு பெருமை மட்டுமல்ல, கடமைன்னு சொல்லலாம். இப்போ மனித கண்ணோட்டத்துல இதை பார்க்கலாம். நம்ம வாழ்வு மற்றும் பொருளாதாரம் விவசாயத்தையே நம்பியிருக்கு. அதுக்கு நீராதாரம் பெரும்பாலும் மலைகள்ல இருக்கிற காடுகள்ல இருந்து வர்ற ஆற்று நீரையே நம்பியிருக்கு. மழை பெய்யும் போது காட்டோட தரை மழை நீரை ஸ்பஞ்சு மாதிரி உறிஞ்சி நெடுநாள் பட ஓடைகளா சேர்த்து ஆறுகளை உருவாக்குது. காடுகள் இல்லைன்னா மழை பெய்யும் போது வெள்ளக்காடாகவும் வரக்கூடிய நாட்கள்ல வறண்ட பகுதியாகவும் நம்ம ஊர்கள் மாறிடும். சிறந்த நிலையில் உள்ள காடுகளால் மட்டும்தான் வற்றாத ஆறுகளை உருவாக்கி காப்பாற்ற முடியும். பல்லுயிர் சூழல்ல விலங்குகளும் தாவரங்களும் நுண்ணுயிர்களும் சிறப்பாக வாழாம தங்களோட பணிகளை சிறப்பாக செய்யாம போனா நம்ம வாழ்வாதாரமான காடுகள்லேருந்து நமக்கு தேவையான சுவாச காற்று, நீர் மற்றும் உணவு இவை எதுவுமே கிடைக்காது. காடுகள் மாசு பொருளான கார்பனை அதிக அளவில் உறிஞ்சி தக்க வச்சுக்கொள்ளும் இன்னொரு சிறப்பான செயலையும் செய்யுது. காலநிலை மாற்றம் என்னும் பேராபத்திலிருந்து நம்மளை காப்பாத்துது. நம்ம பொருளாதாரம் மற்றும் எதிர்காலம் சூழலையே நம்பியிருக்கு. புலிகள் காப்பகங்களை அமைக்கிறது மூலமா பல்லுயிர் சூழலை காத்து புலிகளை மட்டும் இல்லாம நம்ம வாழ்வாதாரத்தையும் நம்ம உறுதி செய்கிறோம். புலிகள் காப்பகம் ஏன் அப்படின்ற கேள்விக்கு இப்போ உங்களுக்கு விடை கிடைச்சிருக்கும்னு நம்புறோம். ஒற்றுமைகளை நேசிப்போம், வேற்றுமைகளை மதிப்போம், இயற்கையிடம் கற்போம். இயற்கையே நமக்கு என்றும் ஆசிரியை.